இப்போ இந்த ரீசன்ட் டைமில் டிஜிட்டல் மீடியா வந்தப்புறம் இது இன்னும் மோசமாயிடுச்சு. எவ்வளோ மோசமாயிடுச்சுன்னா, இப்போ நீங்கள் லேசட்டாக தியேட்டரில் பார்த்தீங்கன்னா, தியேட்டரில் வந்து நான் எங்கள் ஏரியாவில் உட்லண்ட்ஸ் தியேட்டர்னு ஒன்று இருக்குது. ஒரு காலத்தில் புது படம்லாம் ரிலீஸ் பண்ணுற தியேட்டர். நான் 2 வாரமாக பார்க்குறேன், பாஸ் இந்த பாஸ்கரன்னு ஒரு படத்தை அங்கே ஓட்டிகிட்ருக்குறான். எனக்கு தெரிஞ்சு அந்த படம் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் வந்து என் மேனேஜரை கேட்டேன், என்னடா இது? அவன் சொல்கிறான், சார் எங்கள் ஏரியாவில் பத்ரிங்கிற ஒரு பழைய படம் ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆன படத்தை போட்டு ஓட்டிகிட்ருக்காங்க. இப்போ என்ன மேட்டர்னா, தியேட்டரில் காட்டுற அளவு கூட படம் இல்லை. அண்ட் அந்த ரெவன்யூ மாடலே பிரேக் டவுன் ஆகிடுச்சு. எவனும் தியேட்டருக்கு வந்து சினிமா பார்க்குறதே நிறுத்திட்டான். அண்ட் இப்போ நீங்கள் வந்து உங்கள் ஓடிடியை நம்பி சினிமா எடுக்கிறீங்கன்னா, என்கிட்ட ஒரு பெரிய டைரக்டர் சொன்னார், ஓடிடியில் அப்ரூவல் வாங்குறதுக்கே 3 மாதம் ஆகிடும். ஸோ 6 மாதம் நீங்கள் அப்ரூவல் வாங்குறதுக்கே ஆகிடும். ஆனால் நீங்கள் தமிழ்நாட்டில் போய் நீங்கள் யாரையாவது கேட்டிங்கன்னா 10ல் 2 பேர் 3 பேர் வந்து நான் சினிமா டைரக்டர் ஆகணும், சினிமாக்காரன் ஆகணும்னு ஒரு ஆசையில் சுற்றிட்டுருப்போம்.